மகான்கள் இப்போ சமாதியில் இருக்காங்க, அவங்க வந்து அங்கே உயிரோடு இருப்பாங்களா இல்லை வெறும் எலும்பு கூடாட்டே இருப்பாங்களான்னு கேட்டாங்க. டிபெண்ட்ஸ். ராகவேந்தர் சாமி இருந்தபோது அவர் ஜாதகத்தை கேட்டு மூணு மலையாள நம்பூதிரிங்க வாங்கினாங்க. ஒருத்தர் எழுபத்தாறு வருஷம் இருந்த ஆயுசுன்னாரு, இன்னொருத்தர் முந்நூறு வருஷம்னாரு, இன்னொருத்தர் எழுநூறு வருஷம்னாரு. மடத்தில் இருந்தவங்க அடிக்கவே போட்டாங்க, என்ன பைத்தியமா ஒரே ஜாதகத்தை வச்சு மூணு பேர் மூணு வயசு சொல்றீங்கன்ட்டு. ராகவேந்தர் சிரிச்சிங்கன்னே சொன்னாரா, மூணு பேர் சொன்னதும் கரெக்டு தான். என்னுடைய இந்த ஃபிசிக்கல் பாடி எழுபத்தாறு வயசு வரைக்கும் இருக்கும். என் நான் எழுதின புக்குங்கெல்லாம் இருக்கு இல்லையா, நான் எழுதின மந்திரம் பூஜை இதெல்லாம் அதெல்லாம் ஒரு முந்நூறு வருஷம் வரைக்கும் தான் இருக்கும். இப்போ ராகவேந்தர் புக்கு எங்கேயாவது இருக்குது பாரு, தேவாரம் இருக்கா, திருவாசகம் இருக்கா, அதுக்கெல்லாம் கூட ஒரு ஏஜ் இருக்குது உலகத்தில். திருக்குறள் இருக்கா, ரெண்டாயிரத்தி சில்லரை வருஷம் ஆகி. ராகவேந்தர் புக்கு இருக்கா ஜாஸ்தி. அவர் சொல்லிட்டார் முந்நூறு வருஷம்தான் இருக்கும். என்னுடைய எனர்ஜி இந்த உலகத்தில் எழுநூறு வருஷம் இருக்கும் அப்படின்னார். அதனால் அவங்க என்ன சீசன் பண்ணி உக்காந்துருக்காங்களோ அந்த டைம் வரைக்கும் அவங்களுடைய எனர்ஜி அவைலபிள் தான். அங்கே போய் கும்பிடலாம், அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. தாமஸ் மன்ரோன்னு ஒரு வெள்ளைக்கார கிளார்க்கு அந்த காலத்தில், அவன் அதோனி தாலுக்காவில் இருக்கிற புறம்போக்கு நிலத்தெல்லாம் டேக் ஓவர் பண்ணும். ராகவேந்தருடைய மந்திராலயம் இருக்கிற இடம் புறம்போக்கு. அப்போ அந்த சிஷ்யங்க சொன்னாங்களாம், எங்கள் குருக்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டு எடுத்துக்கோங்கன்னு. ஒரு குரு தான் செத்து போட்டாருன்னாங்களாம், நீங்கள் பேசுங்கன்னாங்களாம். இவர் ஷூவை கழட்டிட்டு ஏட்டை கழட்டிட்டு உள்ளே போனார். போயிட்டு அங்கே என்ன நடந்ததுங்கிறத கெசட்டில் எழுதியிருக்கான். உன் பேர் முனுசாமி, நீ ராமசாமின்னு பேர் மாற்றி கெசட்டில் போட்டால் செல்லும். அந்த மாதிரி கெசட்டில் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது நம்ம சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டையில். அதெல்லாம் எழுதியிருக்கான், ராகவேந்திரர் நான் பார்த்தேன், கருப்பாக இந்த மாதிரி இருந்தார், இந்த வயசு தோற்றத்தில் இருந்தார், என்கிட்ட பேசினார், அவர் உயிரோடு இருக்கிறத நான் நம்புகிறேன், அதனால் இந்த இடத்த எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டான். கெசட்டில் இருக்கு. அவன் சாதாரண கிளர்க்காக இருந்தான். ராகவேந்தருடைய நேரடி தரிசனம் கிடைச்ச உடனே அவன் கவர்னர் ஜெனரல் ஆகிட்டான். ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்தாங்கல்ல, அதில் கவர்னர் ஜெனரல் ஆகிட்டு இன்றைக்கி சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து எல்ஐசி வர்ற வழியில் குதிரை மேலே ஒரு வெள்ளைக்காரன் சிலை இருக்கும், அதான் மன்றோ. ஸோ ஒரு மகானுடைய தரிசனம் ஆசீர்வாத பலத்தில் கிளர்க்காக இருந்தவன் அவ்வளோ பெரிய போஸ்ட்டுக்கு வந்தான். அதனால் அவங்கெல்லாம் உள்ளே இருக்கிறது உண்மைதான், உண்மைதான். நானே வந்து ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு நூற்றி எட்டு சிவன் கோயில் தரிசனம் பண்ணலான்னு கிளம்பினேன். ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்தேன். வடநாடு தென்னாடு எல்லாம் சேர்ந்து கூட ஒரு நூற்றி எட்டு சிவன் கோயில். நீங்கள் நினச்சின்னுக்கிறீங்க நிறைய கோயில் இந்தியாவில் இருக்குதுன்னு, அப்படிலாம் கிடையாது. எல்லாம் சும்மா நேற்று பிறந்த கோயிலுங்க. நல்ல சிவாலயங்கள்ன்றது நூற்றி எட்டே தேரல. நான் உஜ்ஜயினி மகாகாலேஸ்வர்லேருந்து கேதார்நாத்தெல்லாம் சேர்த்து தான் நூற்றி எட்டே தேடினேன். கடைசியில் வந்து பார்த்தாக்கா திருவண்ணாமலையில் முடித்தேன். நூற்றி எட்டாவது கோயில் ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து திருவண்ணாமலையில் முடித்தேன். அந்த நூற்றி எட்டு திவ் சிவதரிசனம் பண்ண புண்ணியம் ராம்சுரத்குமார் சாமி ஜீவசமாதியில் இருக்கார் இல்லையா, திருவண்ணாமலை அவருடைய ஆசிரமத்தில் சிவலிங்கம் மேலே வச்சுருப்பாங்க.
அந்த ஜீவசமாதிக்குள்ளே என்னால் போக முடிஞ்சது. அவர் போக விடக்கூடாது. நியாயமாக பார்த்தா அவங்க சமாதியில் உட்காந்துருக்காங்க. ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே டாக்டர் போகணுன்னா கூட க்ளோவ்ஸ் எல்லாம் போட்டுக்கின்னு போகணும். இல்லைன்னா அது உன்னை அஃபெக்ட் பண்ணும், நீ அவங்கள அஃபெக்ட் பண்ணுவேன். கல்பாக்கத்தில் அட்டாமிக் எனர்ஜி ரியாக்டர் ஸ்டேஷனுக்குள்ளே போகிறதுனா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ட்ரெஸ் போட்டுன்னு உள்ளே போகணும். இல்லைன்னா அணுக்கதிர்கள் உன்னை தாக்கிடும். ஒருவேளை சிவபூஜை பண்ண எனர்ஜியோ என்னவோ தெரியல, என்னை உள்ளே விட்டாங்க. நான் உள்ளே போனேன், அவரை பார்த்தேன். நான் வழக்கமாக அவர் திருவண்ணாமலை உயிரோடு இருந்தபோது அவர் கால் பிடிச்சி விடுவேன், பக்கத்தில் உட்காந்து விசிறுவேன், எல்லாம் செய்வேன். அதனால் சமாதிக்குள்ளே போய் கூட நான் அவருக்கு வழக்கமாக பண்ணுற மாதிரி கை கால் ஷோல்டர்லாம் பிடிச்சி விட்டேன். அவருக்கு லாஸ்ட் டேஸில் இந்த இடத்துல பெரிய ஒரு யூரினரி ட்ராக் ப்ராப்ளம் இருந்தது. ஆனால் இன்றைக்கி நான் அவரை தொட்டால் அங்கே தொடாத எனக்கு வலிக்குதுன்றார். அப்போ எந்த கண்டிஷனில் அவங்க அந்த மூச்சை நிப்பாட்டினாங்களோ அதே கண்டிஷனில் அவங்க நினைக்கிற காலம் அலாரம் செட் பண்ணி வச்சுருப்பாங்க, இவ்வளோ வருஷம் நான் இருக்கணும், ஜனங்களுக்கு நல்லது செய்யணும், அது வரைக்கும் இருக்காங்கிறத நான் அனுபவ பூர்த்தியாக பார்த்துட்டு உனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதனால் மகான்கள் என்பவர்கள் அவங்க டிசைட் பண்ணுறாங்க எவ்வளோ வருஷம் உலகத்தில் இருக்கணும் அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் அவங்களால இருக்க முடியாது. ஏன்னா இப்போ நீங்கள்லாம் செல்லு பேசுகிறீங்க, செல்லு சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா கார்லேயோ எங்கேயோ போய் ப்ளக் பண்ணிக்கிறீங்க. அந்த மாதிரி ஒரு மகானுக்கும் உன்ன மாதிரி தான் வயசு. உனக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயசுனா அவங்களுக்கும் எண்பது வயசு தொண்ணூறு வயசு தான். அவங்க என்ன பண்ணுறாங்க, எழுபத்தி ரெண்டு தடவை இந்த பல்ஸ் அடிக்கும் இல்லையா, அதை அப்படியே சுவாச பயிற்சியில் கம்மி பண்ணிட்டு முப்பது முப்பத்தஞ்சு கொண்டாந்துடுறாங்க, ஸ்லோவாக கொண்டாந்துடுறாங்க பயிற்சி. அப்படி ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் அவங்க பண்ணுற போது எண்பது வயசுல சாக வேண்டியவங்க அந்த மூச்சு காற்று டபுள் ஆகி போகுது இல்லையா, அதை வச்சுக்கிட்டு அவங்களுடைய லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோதான். அதான் ஸ்பேரிங்லி யூஸிங்னுவாங்க. உன் ஃபோனையே நீ அடிக்கடி யூஸ் பண்ணலன்னா ரொம்ப நாளைக்கு வருமா? உன் டிவிடி பிளேயரில் வந்து நீ கம்மியாக ப்ளே பண்ணியானாக்கா பேட்டரி மாற்ற வேண்டியது இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் உடம்பு. அவங்க இப்படி பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஜீவ சமாதியில் இருப்பாங்க, அவங்க ஸ்பிரிட்டை மாத்திரம் வெளியே எடுத்துட்டு போய் கங்கையில் குளிப்பாங்க, இல்லை கோயிலுங்களெல்லாம் தரிசனம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் முடியும். பூண்டி மகான் இங்கே சொல்லிட்டாரு, படியளக்க வந்தம்பா, கோணி பிடிக்க ஆள் இல்லை, நான் கைலாயத்துக்கு போகிறேன் அப்படின்ட்டார். அதே நாளில் ஒருத்தன் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறான். போனால் அங்கே பூண்டி மகான் இருக்கிறாரு. என்ன சாமி இங்கன்றாரு. அவ்வளோதான், அந்த தரிசனம் ஒரு நிமிஷம்தான். என்ன சாமி இங்கே, அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டார். இவன் வெளியே வந்து பார்க்குறான், நியூஸ் பேப்பரில் வருது பூண்டி மகான் மரணம் அப்படின்னு வருது. ஸோ மகான்கள் ஒரே நேரத்தில் அவங்களுடைய ஸ்பிரிட்டில் எத்தனையோ இடங்களுக்கு போகலாம் வரலாம்.
அவங்க அந்த ஒளி உடம்புல இருக்கிற போது நீங்கள் பார்க்க முடியும் அவங்கள, ஆனால் தொட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு உடம்பே கிடையாது. அது ஒரு அந்த லைட்டில் ஒரு ஃபார்ம் பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் மாரியாத்தா கோயில் ஆடி மாதத்துக்கெல்லாம் டியூப் லைட்டில் பிள்ளையார் விநாயகர் டான்ஸ் எல்லாம் போடுறீங்களே திருப்பதி வெங்கட நாமத்தோட, அந்த மாதிரி ஒரு ஒளியில் இருப்பாங்க. ஃபிசிக்கலாக அவங்க இருக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அதனால் மகான்கள் உலகம் பூரா சஞ்சாரம் பண்ணுறதும் உண்மை, அவங்க எங்கே ஒடுங்கினாங்களோ அங்கே இருக்கிறதும் உண்மை, அவங்கள நினைக்கிற பக்தர்களுக்கெல்லாம் அவங்க நல்லது செய்கிறதும் உண்மைதான். நம்முடைய ஆழமான பக்தியை பொறுத்து அவங்கள நாம் பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான். உங்களுக்கு எவ்வளோ பக்தி இருக்கோ அந்த சிரத்தைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும், அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் இப்போ கோடி மகானெல்லாம் வந்து அவங்க நினச்சா தான் சாவாங்க, அந்த மாதிரி ஒரு நிலையை தொட்டுட்டு அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த உலகியல் வழக்கப்படி சாப்பிடாம கொள்ளாமல் அப்படியே வந்து சாமி வந்து நானூறு வருஷம் வேறு வேறு உடம்புல ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருந்தார். அது இன்னொரு வகை. ஒரே உடம்புல நானூறு வருஷம் இருக்கிறது ஒரு வழி, ஆனால் ஜனங்க நடுவில் இருந்தால் பாசிபிள் இல்லை. ஒவ்வொரு உடம்பு விட்டு இன்னொரு உடம்புக்கு மாற்றிக்கினே இருக்கிறது ஒரு வழி. புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில்னு இருக்குது தஞ்சாவூரில். அந்த கோயிலை கட்டினவர் வந்து பாடகச்சேரி சாமிகள், அது நம்ம சாமி தான். வள்ளலாருன்னு சொல்கிறோம் ராமலிங்க அடிகளார், அதுவும் நம்ம சாமி தான். இப்படி நானூறு வருஷம் கோடி மகான் வேற வேற உடம்புல இந்த உலகத்தில் இருந்தார்.